கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரூத்தை குறி குறித்ததான இந்த வார்த்தையை நான் கொடுக்க காத்திருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரூத் சரித்திரத்துல வந்து அந்த ரூத் ரூத் சரித்திரத்துல வந்து அவங்க மாமனாரு அவங்க மாமியாரு ஆஹ் ஸ்தோத்திரம் எங்க போறாங்க அப்படின்னா ஆஹ் பெத்லகேமுக்கு போறாங்க. பெத்லகேம்ல போய் அவங்க வந்து சஞ்சரிக்கிறாங்க. சஞ்சரிக்கும் போது ஆஹ் அந்த இடத்துல வந்து அவங்க சோத்திரம் அவங்க ம- மக்கமா ரெண்டு பேரு, ரெண்டு பையங்க. அந்த ரெண்டு பையங்க வந்து கூட போய் இருக்காங்க. கூட போய் இருக்கும்போது அவங்க வந்து அவங்க பையங்க பேரு மக்லோன் கிளியோன் ரெண்டு பேரு மோவாப் தேசத்துல வந்து இருந்துட்டாங்க. ஆஹ் அது இருக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த அவங்க அப்பா வந்து என்ன செஞ்சிடறாருன்னா இறந்துடுறாரு. அவங்க அப்பா இறந்த பின்னாடி அவங்க வந்து அந்த அந்த ஊர்லயே என்ன செய்யறாங்கன்னா மோவாப் தேசத்துல பெண் பெண் எடுக்கிறாங்க. பெண் எடுக்கும்போது மூத்தவங்க மூத்த பையன் பேரு வந்து எடுக்கிற மனைவி பேரு ஓர்பாள். மற்றவங்க இன்னொரு இரு இன்னொரு மகனுக்கு ரூத்துன்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகளை வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த மோவாபியர்ல பெண் கொண்டு கொண்டிருக்காங்க, பெண் எடுத்திருக்காங்க. அப்ப ஏறக்குறைய அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த இடத்துல பத்து வருஷம் தங்கி இருக்காங்க, வாசம் பண்றாங்க. ஆஹ் அப்ப பண்ணும்போது அவங்க இருவரும் அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அவங்க அப்பா இறந்த பின்னாடி கல்யாணமான பின்னாடி இவங்களும் பையங்களும் இறந்து போயிடுறாங்க. இறந்து போயிருக்கும் போது இருவரும் புருஷனை இழந்துட்டாங்க. நான் தனித்த தனித்தவனா நான் அதாவது தனிமை ஆயிட்ட ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க நகோமி வந்து அவங்க அம்மா, அந்த பையங்களோட அம்மா. ஆனா அவங்க வந்து அவ்வளவு வேதனையா, எவ்வளவோ வேதனை, புருஷனை இறந்து பிள்ளை இறந்து நான் இப்படி தனிமையா இருக்கேனே அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸ்தோத்திரம். அப்படி இருக்கும்போது மோவாப் தேசத்துல அந்த மருமக்களோட மோவாப் தேசத்துல இருந்து திரும்பி ஆஹ் என்ன செய்யறாங்க, மறுபடியும் நகோமி மருமகளை நோக்கி இப்படி எல்லாமே இறந்துட்டாங்க, நான் இனி உங்களுக்கு புருஷன் பெற்று தர முடியாது, நீங்க அது வரைக்கும் நீங்க என்ன செய்ய செய்வீங்க, காத்திருக்க முடியாது, அதனால உங்களுக்கு தயவு செய்வாராங்க, தயவு செய்வாரு, நீங்க என்ன பண்றீங்க, ஆஹ் ரெண்டு பேருமே ஆஹ் சுகமா வாழ்ந்துருங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துதல் சொல்லிட்டு ஆஹ் சத்தமிட்டு அழுது அவங்கள பார்த்து ஆஹ் சொல்லுவாங்க, உங்களுடைய ஜனத்தண்டைக்கு உடனே கூட வருவோம், நாங்க வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நகோமி என்ன செய்யறா, என் மக்களே நீங்க திரும்பி போங்க, என்னோட நீங்க ஏன் வரீங்க, உங்களுக்கு புருஷன் என்ன கிடைக்காது, ஏன்னா கர்ப்பத்துல எனக்கு பிறந்து இனி நீங்க காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் வயது சென்றவள் ஆயிட்டேன், என்னன்னா ஒண்ணும் செய்ய முடியாது, அவங்க அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வேதனைப்பட்டு சொல்லுவா. அப்போ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நகோமிட்ட சொல்லும் போது ஆஹ் நீங்க எப்படி பொறுத்திருப்பீங்க கூடாத காரியம் மக்களே அப்படின்னு சொல்லும் போது அந்த ரூத்து என்ன சொல்லுவா, அந்த ஓர்பாள் வந்து முத்தமிட்டு போயிருவா. ஆனா ரூத் வந்து என்ன செய்யறான்னா, மாமியாருடைய நீ எங்க நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் வருவேன், நீங்க எங்க தங்குறீங்களோ அங்கேயே நானும் தங்குவேன், உங்க ஜனம் வந்து என் ஜனம் அப்படின்னு சொல்லி அவ சொந்தம் பாராட்டுறா. பாராட்டி உரிமையா உண்மையிலேயே ஆஹ் வந்து இப்ப எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆஹ் மாமியாரை ரொம்ப வெறுக்கிறாங்க. எத்தனையோ காரியங்கள்ல பாக்குறோம். கல்யாணம் ஆனதே ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் அவ்வளவுதான் மாமியாருடைய அன்பெல்லாம் மாறி போகும். ஆனா இந்த ரூத் பாருங்க, அவ்வளவு அன்பு, மாமியாரோட இருப்பேன் அப்படின்னா எல்லாத்தையுமே வெறுத்து என்ன பண்றா, அந்த மருமக மாமியாரோட எசைஞ்சிருக்கா. ஏன்னா இந்த காலத்துல தாயும் பிள்ளையும் கூட பிரிஞ்சிருவாங்க. ஆனா மாமியார்ட்ட வந்து மருமக ரூத்து வந்து அவ்வளவு அன்பா, நீ எங்க போனாலும் நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மருமக அன்பா இருக்கான். ஆனாலும் கூட நீங்க உங்க அதாவது உங்களுக்கு மரணமே வந்தா வரட்டும், அதுக்கிடையில நான் உங்களை விட்டு என்ன செய்ய மாட்டேன், பிரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அவ த தன்னோட கூட அவளோட கூட பே கூட்டிட்டு ஒண்ணும் பேசல, கூட்டிட்டு போயிட்டாப்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க போறாங்க, திரும்பவும் அவங்க இருந்த இடத்துக்கு பெத்லகேமுக்கு நடந்து போறாங்க. பாத்துக்கோங்க, நடந்தே போய் ரெண்டு பேருமே போறாங்க. சில காலங்கள்ல நம்ம பழைய காலத்துல நடந்து ஒரு அன்பா பேசிட்டு வரவங்க நினைவு வரும். அப்படியெல்லாம் நான் ப படிக்கும் போதெல்லாம் அவ்வளவு அன்பா பேசிட்டு ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, ரொம்ப சந்தோஷமா போவாங்க, பரவாயில்ல. ஆனா வந்து நகோமி என்ன நினைச்சிருப்பா, நல்ல மகளை காட்டிலும் மகன் இல்லாட்டாலும் எல்லாருமே இழந்தாலும் இந்த பொண்ணு மருமக என்னோட கூட இருக்கு. ஆனா அவ உள்ளத்துல வந்து நகோமி சந்தோஷப்பட்டிருப்பா. சந்தோஷப்பட்டாலும் கூட அவங்க ஊருக்கு திரும்ப போகும்போது எல்லாருமே என்ன செய்யறாங்க, வாரா நகோமி வாரா நகோமி வாரா, நம்ம இப்ப எங்கேயாவது போயிட்டு வரும்போது இன்னாரும் வராங்க அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுவாங்க. அப்போ சந்தோஷப்பட்டு சொல்ல சொல்றாங்க ஊராளுங்க. ஆனா நகோமி என்ன செய்யறான்னா, என்னை வந்து நீங்க நகோமின்னு சொல்லாதீங்க, ஆஹ் மாறான்னு சொல்லுங்க. அப்படின்னா மாறான்னா கசப்பு அப்படின்ற அர்த்தம். அப்போ மாறான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சர்வ வல்லமையுள்ளவர் எனக்கு வந்து கசப்பை கட்டளையிட்டு இருக்காருன்னு, அவ எல்லாத்தையுமே இழந்துட்டுமே, நீ எனக்கு என்ன இருக்கு, என்னைய ரொம்ப நான் வந்து எல்லாத்தையும் தோத்துட்டேன் அப்படின்னு நம்ம சில கால காலங்கள்ல நம்ம நல்லா செல்வாக்கியமா இருந்திருப்போம். அந்த காலத்துல எல்லாமே பெருமையான பிறகு மனசு கஷ்டமாயி நான் எனக்கு என்ன இருக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டு சொல்றேன். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான்னு, அதாவது சிறுமைப்படுத்தி சிறுமை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லமை கிளேசப்படுத்திருக்கு, அவர் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் கடவுள் திரும்ப வந்து ஆஹ் அவங்களை வந்து ஆசீர்வதிக்கிறாரு.